பதிவெ ஏப்ரல் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை இன்று நட்சத்திரம் இன்று காலை பத்து ஐம்பத்தஞ்சு வரை ஆயுள்யம் பின்பு மகம் திதி இன்று இரவு எட்டு முப்பத்தஞ்சு வரை தசமி பின்பு ஏகாதசி இன்று சித்த அரு அமிர்தயோகம் இன்று சந்திராஷ்டம நட்சத்திரம் கேட்டை மூலம் இன்று நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இன்றைய காலம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூணு மணி வரை யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை சூளம் தெற்கு இன்றைய ராசி பலன்களை பற்றி காண்போம் மேஷம் நீங்கள் எடுத்த முயற்சியில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பும் முன்னேற்றமும் காணப்படும் இன்று முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள் உங்கள் பணிகளை திறமையாக கையாள்வீர்கள் புதிய வாய்ப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளன உங்கள் முயற்சிகளுக்கு உரிய அங்கீகாரம் பெறுவீர்கள் உங்கள் உங்கள் அன்பை துணையிடம் வெளிப்படுத்துவீர்கள் உங்கள் துணையிடம் உண்மையான உறவினை பகிர்ந்து கொள்வீர்கள் பணவரவு திருப்தியை அளிக்கும் உங்கள் வங்கியிருப்பு வளர்வதை காண்பீர்கள் அமைதியான அணுகுமுறை காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் ரிஷபம் இன்று திருப்தியற்ற குழப்பமான மனநிலையில் காணப்படுவீர்கள் அதனால் உரிய முயற்சிகள் எடுப்பது கடினமாக இருக்கும் தியானம் மேற்கொள்வது நல்லது அதிக பணிகள் காணப்படும் முறையாக திட்டமிட்டால் குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்கலாம் உங்கள் துணையிடம் சாதாரணமான அணுகுமுறை மேற்கொள்ளுங்கள் உறவில் மகிழ்ச்சியை பராமரிக்க இது அவசியம் இன்று கவலையை அளிக்கும் பணத்தை நிர்வகிப்பதை கடினமாக உணர்வீர்கள் உங்கள் குழந்தையின் ஆரோக்கியத்திற்காக பண செலவு செய்வீர்கள் இது உங்களுக்கு வருத்தத்தை உண்டாக்கும் மிதுனம் இன்றைய நாள் சிறப்பாக இருக்காது ஆன்மீக தொடர்பான பயணங்கள் நல்லது இது அமைதியை ஆறுதலையும் தரும் இன்று பணிகள் தரும். சலிப்பை கூடுதல் பொறுப்புகள் ஏற்க வேண்டியிருக்கும் உங்கள் பணிக்கு பாராட்டும் அங்கீகாரமும் கிடைப்பது கடினம் மன சஞ்சலங்களை எதிர்கொள்ள நீரும் இதனால் துணையுடனான உறவின் மகிழ்ச்சியை பராமரிப்பது கடினமாக இருக்கும் பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது நிதி சம்பந்தமான முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும் பணத்தை கையாளும் போது கவனம் தேவை பாதிப்பு ஏற்படும் உரிய நேரத்தில் உணவு கார உணவுகளை தவிர்க்க வேண்டும் கடகம் இன்று சாதகமான நாளாக இருக்கும் உங்கள் நெருங்கிய நண்பர்களின் ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள் புதிய மனிதர்களை சந்திப்பீர்கள் உங்கள் பணிக்காக மேலதிகாரிகளின் அங்கீகாரம் பெறுவீர்கள் உங்கள் திறமை பாராட்டை பெறும் பணியில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள் உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வீர்கள் இதனால் அவரின் பாராட்டை பெறுவீர்கள் இன்று பணவரவு காணப்படும் சேமிப்பு அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது கடவுள் அருளால் இன்று ஆரோக்கியமாக இருப்பீர்கள் சிம்ம ராசி நேயர்களே இன்று ஆற்றலும் தன்னம்பிக்கையும் குறைந்து காணப்படும் இந்த நிலை உங்கள் வளர்ச்சியை பாதிக்கும் உங்களிடம் தனிமை உணர்வு காணப்படும் இன்று எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு எதிராக அமையும் உங்கள் பணிகளில் தாமதங்கள் ஏற்படும் எனவே திட்டமிட்டு முறையாக பணியாற்றுவது நல்லது உங்கள் துணையிடம் அற்ப விஷயங்களில் குறை காண்பீர்கள் நல்லுறவை ஏற்படுத்த சகஜமான அணுகுமுறை தேவை உங்கள் நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்காது உங்கள் பணத்தை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள் இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது பல்வழிக்கான வாய்ப்புகள் உள்ளது கண்ணீராசி நேயர்களே இன்று பதற்றமான குழப்பமான மனநிலையில் இருப்பீர்கள் உணர்ச்சி வசப்படாமல் அமைதியை பராமரித்தால் நற்பலன்களை காணலாம் தெய்வீக இசை கேட்பது ஆறுதல் முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும் பணியில் பதட்டமான சூழ்நிலை காணப்படும் உங்கள் சக பணியாளர்களிடம் நல்லுறவை பராமரிக்க முடியாது குறைவான புரிந்துணர்வு காரணமாக உங்கள் துணையிடம் வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன மௌனம் கடைபிடிப்பது சிறந்தது நிதிநிலைமை இழுப்பறியாக இருக்கும் பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதால் உங்கள் கண்காணிக்க வேண்டும் தோல் ஒவ்வாமை காரணமாக தூக்கம் கெடும் இனிப்பு மற்றும் எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்ப்பது நல்லது ராசி நேயர்களே இன்றைய நாள் துடிப்பாக இருக்கும் உங்கள் நம்பிக்கை நிறைந்து காணப்படும் எதிர்கால நலன் கருதி முக்கிய முடிவுகள் இன்று எடுக்கலாம் பணியிடத்தில் சுமூகமான சூழ்நிலை காணப்படும் முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கும் இது உங்களுக்கு திருப்தியை அளிக்கும் உங்களின் இனிமையான தொடர்பு காரணமாக உங்கள் துணையுடனான உறவின் நல்ல புரிந்துணர்வு காணப்படும் பண வரவு மகிழ்ச்சிக்கிறமாக இருக்கும் எதிர்கால பாதுகாப்பு கருதி மனம் சேமிக்கும் வாய்ப்பும் காணப்படும் உங்கள் ஆரோக்கியம் சீராக இருக்கும் ஆரோக்கியத்தை பராமரிக்கும் அளவிற்கு உங்களிடம் ஆற்றலும் உறுதியும் காணப்படும் விருச்சிகம் ராசி நேயர்களே இன்று தன்னம்பிக்கை உணர்வுடன் காணப்படுவீர்கள் உங்கள் முயற்சிக்கான பலனை பெறுவீர்கள் இன்று முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள் பணியிட சூழல் சீராக இருக்கும் புத்திசாலித்தனத்துடன் நீங்கள் செய்யும் முயற்சிகளில் உங்கள் நன்மதி பெறும் உங்கள் குடும்பத்தில் நடக்கும் சுப நிகழ்ச்சிகள் காரணமாக உற்சாகமாக இருப்பீர்கள் இந்த நிகழ்ச்சிகள் மூலம் உங்கள் துணையுடன் நல்லுறவை பராமரிப்பீர்கள் இன்று பணவரவு மகிழ்ச்சிகரமாக இருக்கும் தேவைப்படும் அளவிற்கு பணம் காணப்படும் திருப்திகரமாக இருக்கும் உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக உங்களின் ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படும் தனுசு ராசி நேயர்களே இன்று சிறப்பான நாளாக இருக்கும் எதிர்பாராத நன்றி காணப்படும் இது உங்களுக்கு மகிழ்ச்சியையும் திருப்தியையும் அளிக்கும் விருந்தினர்களின் வருகை உற்சாகத்தை அளிக்கும் பணியிடச் சூழல் இனிமையாக இருக்கும் உற்சாகமான வாய்ப்புகள் காணப்படும் பணியை பொறுத்தவரை இன்று சிறப்பான நாள் உங்களின் பாராட்டு வார்த்தைகள் உங்கள் துணையை திருப்தியடையச் செய்யும் நீங்கள் இருவரும் மறக்க முடியாத தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள் நிதிநிலையில் பலன் பெறக்கூடிய அதிர்ஷ்டம் காணப்படுகின்றது அதிக அளவில் பணத்தை சேமிப்பீங்கள் இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் உங்கள் உறுதி காரணமாக நல்ல ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள் மகரம் ராசி நேயர்களே இன்று நீங்கள் வருத்தத்துடன் காணப்படுவீர்கள் உணர்ச்சி உங்களை நீங்கள் அமைதியாக வைத்திருங்கள் இனிமையான இசையை கேட்பதன் மூலம் மன ஆறுதல் பெறலாம் பணியிடத்தில் பதட்டமான சூழல் காணப்படும் ஓய்வெடுக்க நேரம் காணாது திட்டமிட்டு ஒழுங்கான முறையில் பணியாற்றுவது சிறந்தது உங்களின் குழப்பமான உணர்வுகளை உங்கள் துணையிடம் வெளிப்படுத்துவீர்கள் உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க இதனை தவிர்த்த நல்லது குடும்பத்திற்காக அதிகம் செலவழிக்க நேரும் அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக நிதி நிலைமையை சாதுரியமாக கையாள்வது கடினமாக இருக்கும் பதட்டம் காரணமாக தோல்வலி ஏற்பட வாய்ப்பு உள்ளது இது உங்கள் மகிழ்ச்சியை பாதிக்கும் எனவே அமைதி தேவை பிரார்த்தனை மேற்கொள்ளவும் கும்பம் ராசி நேயர்களே இன்று எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்காது உங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறாது கவனமாக மற்றும் உறுதியுடன் உங்கள் திட்டங்களை மேற்கொள்ள வேண்டும் தெய்வீக பாடல்கள் மற்றும் ஸ்லோகங்கள் சொல்வது நல்ல பலனை தரும் பணியிடத்தில் விவேகத்துடன் செயலாற்றினால் வெற்றி நிச்சயம் சக பணியாளர்களிடமிருந்து தொல்லைகள் ஏற்படலாம் உங்கள் உணர்வுகளை உங்கள் துணையிடம் வெளிப்படுத்துவீர்கள் இதனால் உறவின் நல்லிணக்கம் தக்க வைக்க முடியாது நல்லுறவை பின் இத்தகைய உணர்வுகளை புறக்கணித்தல் வேண்டும் பணவரவு குறைந்து காணப்படும் தேவையற்ற செலவுகள் கவலையை அளிக்கும் தலைவலிக்காக வாய்ப்புகள் உள்ளது அமைதியாக இருக்க வேண்டும் மீனம் ராசி நேயர்களே இன்று நல்ல பலன்கள் தரும் சிறப்பான நாள் விட்டு கொடுப்பதன் மூலம் நன்மை கிடைக்கும் நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள் பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும் சக பணியாளர்களின் ஆதரவு திருப்தியை அளிக்கும் பணி நிமித்தமான பயணங்கள் காணப்படும் உங்கள் துணை அன்பை வெளிப்படுத்துவீர்கள் இதன் மூலம் இருவரிடையே நல்லுறவு காணப்படும் இன்று உங்கள் நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும் உங்கள் பணிக்காக கூடுதல் பணம் ஊக்கத்தொகையாக கிடைக்கும் இன்று அதிக ஆற்றலுடன் காணப்படுவீர்கள் உங்கள் ஆரோக்கியம் சீராக இருக்கும்